லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி மேல தொப் தொப்புன்னு விழுற ட்ரோன்கள், அணிவகுத்த ஆம்புலன்ஸ்கள். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத தளங்களுக்கு எதிரா இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமா நடத்துச்சு. இந்த துல்லியமான தாக்குதலால பாகிஸ்தான் கடும் ஆத்திரம் அடைஞ்சது. அதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் தன்னோட நாசகார திட்டத்தோட இந்தியாவோட பதினஞ்சு முக்கிய நகரங்களை குறிவச்சு தாக்குதல்களை நடத்த முயற்சி பண்ணுச்சு. ஆனா இந்தியாவோட சக்தி வாய்ந்த அப்புறம் அதிநவீன எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு ஒவ்வொரு தாக்குதலையும் வான்வெளியிலேயே முறியடிச்சு பாகிஸ்தானோட முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வச்சது. பாகிஸ்தானோட கோழைத்தனமான முயற்சிக்கு பதிலடியா இந்தியா வலிமையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வருது. இதுக்கிடையில ராவல்பிண்டி, லாகூர் அப்புறம் கராச்சி மாதிரியான பாகிஸ்தானோட முக்கிய நகரங்கள்ல நடந்த ட்ரோன் தாக்குதல்ல பெரும் சேதமடைஞ்சிருக்கு. வானிலிருந்து விழக்கூடிய ட்ரோன்களை தடுக்க முடியாம பாகிஸ்தானோட வான்வெளி பாதுகாப்பு அம்சம் குழம்பி போயிருக்கு. கராச்சியில வசிக்கக்கூடிய ஒருத்தர் சொல்லும்போது, காலையில பத்து மணி அளவுல ஒரு ட்ரோன் வந்து நேரடியா ஒரு வீட்டோட கூரையில மோதுச்சு. இதனால கூரை முழுசும் உடைஞ்சு பெரிய பள்ளம் ஏற்பட்டுச்சு. இந்த தாக்குதல்ல மின் கம்பிகளும் பெரும் சேதமடைஞ்சதால கராச்சி முழுக்க இருள மூழ்குச்சு. தாக்குதலுக்கு பின்னாடி அந்த பகுதி முழுக்க பதற்றமும் குழப்பமும் நிலவுச்சு. கராச்சியிலிருந்து வெளிவந்த படங்கள்ல ஒரு வீட்டோட கூரை முற்றிலும் சேதமடைஞ்சிருக்கிறதையும் வீட்டுக்குள்ள இருந்த பொருட்களும் சேதமடைஞ்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இதே மாதிரி பதற்றமான காட்சிகள் லாகூர்ல இருந்தும் வெளிவந்திருக்கு. இங்க ஒன்றன் பின் ஒன்றா பல ஆம்புலன்ஸ்கள் சைரன்களோட சாலையில போகிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம போலீஸ் அப்புறம் தீயணைப்பு வாகனங்களும் விரைந்து போச்சு. லாகூர்ல அவசர கால சைரன்களோட ஒலிகளும் கேட்டுச்சு. நகரத்தோட பல முக்கிய கட்டடங்கள் ட்ரோன் தாக்குதலால பெரும் சேதமடைஞ்சது. இந்தியாவோட பதிலடிக்கு பின்னாடி பாகிஸ்தான் நாடு முழுக்க ஒருவித பரபரப்பான சூழல் காணப்பட்டுச்சு. திடீர்னு நடந்த ஒரு ட்ரோன் தாக்குதல்ல ராவல்பிண்டி கிரிக்கெட் மைதானமும் சேதமடைஞ்சிருக்கு. இங்க நைட்டு பாகிஸ்தான் சூப்பர் லீக் போட்டி நடக்கவிருந்துச்சு. இந்த தாக்குதலுக்கு பின்னாடி லாகூர்ல இருக்கக்கூடிய கடாபி மைதானத்துல நடந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தோட அவசர கூட்டத்துல ராவல்பிண்டியில நடைபெறவிருந்த மிச்சம் இருக்கக்கூடிய பி எஸ் எல் போட்டிகளை கராச்சிக்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டிருக்கு. பாகிஸ்தானோட வான் பாதுகாப்பு அமைப்பு முழுமையா செயலிழந்தது அப்படிங்கறதுதான் இது மூலமா உறுதியாயிருக்கு. பாகிஸ்தானோட குஜ்ரன்வாலாவில இருந்தும் சில திக் திக் காட்சிகள் வெளிவந்திருக்கு. இங்க அதிகாலையில அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டிருக்கு. இதனால சாலையில போயிட்டு இருந்த வாகனங்கள் திடீர்னு அச்சத்துல வேகமா போக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இன்னும் கூட பாகிஸ்தான் திருந்தல. ட்ரோன் தாக்குதலுக்கு பின்னாடி பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவசர கூட்டம் ஒண்ணு நடத்திருக்காரு. பாகிஸ்தான் பாராளுமன்றத்திலையும் இந்திய தாக்குதலால பீதியடைஞ்ச எம்பிக்கள் கண்கள் கலங்கி அழுத காட்சிகளும் காணப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் இந்தியாவோட முக்கிய நகரங்களான அவந்திபோரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பதான்கோட், அம்ரித்சர், கபூர்தாலா, ஜலந்தர், லூதியானா, ஆதம்பூர், பதிண்டா, சண்டிகர், நால், பலோடி, உத்தரலாய் அப்புறம் புஜ் மாதிரியான பதினஞ்சு நகரங்கள்ல தாக்குதல் நடத்த முயன்றது. பாகிஸ்தானோட இந்த ஆபத்தான திட்டத்துக்கு பதிலடியா இந்திய ராணுவம் புதன்கிழமை நைட்டு இந்திய ராணுவம் புதன்கிழமை இரவு அதிநவீன எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை தயார் நிலையில நிறுத்தி பாகிஸ்தானோட எல்லா வான்வெளி தாக்குதல்களையும் திறம்பட முறியடிச்சு நாட்டோட பாதுகாப்பு அரணா நின்னுச்சு. ஆபரேஷன் சிந்தூருக்கு கீழே இந்தியா பயங்கரவாத தளங்களை மட்டுமே குறிவச்சது. இது திட்டமிடப்பட்ட அப்புறம் ரொம்பவுமே கவனமா நடத்தப்பட்ட ஒரு பொறுப்பான ராணுவ நடவடிக்கை. ஆனா பாகிஸ்தான் இதுக்கு பழிவாங்க இந்தியாவோட பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பதினஞ்சு நகரங்களை தாக்க முயற்சி பண்ணி தன்னோட கோர முகத்தை காட்டியிருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தானோட முக்கிய நகரங்கள்ல ட்ரோன் தாக்குதல்கள் நடந்திருக்கு. இதை யார் நடத்தினாங்க அப்படிங்கிற விவரம் வெளியாகல. ஆனா பாகிஸ்தானோட பலவீனமான வான் பாதுகாப்பு அமைப்பை இது அம்பலப்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் தொடர்ச்சியா எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலையும் அத்துமீறி துப்பாக்கிச் சூடு நடத்தி பெண்கள், குழந்தைகள் உட்பட பதினாறு அப்பாவி இந்திய மக்களோட உயிரை பறிச்சுட்டு வரதாவும் இந்தியா தன்னோட அறிக்கையில கடுமையா கண்டிச்சிருக்கு. அதே நேரம் அதைவிட வலிமையான அளவுல இந்தியா பதிலடி கொடுத்து தன்னோட இறையாண்மைய பாதுகாத்திருக்கு. எதிர்காலத்திலையும் பாகிஸ்தானோட எந்த ஒரு தூண்டுதல் நடவடிக்கைக்கும் இந்தியா தகுந்த அப்புறம் உறுதியான பதிலடி கொடுக்கும் அப்படின்னு திட்டவட்டமா எச்சரிச்சிருக்கு. இந்தியாவோட பாதுகாப்பு திறனும் பதிலடி கொடுக்கக்கூடிய வலிமையும் மறுபடியும் ஒரு தடவை நிரூபிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானை பொறுத்த அளவுல அடுத்து எந்த ஊர்ல குண்டு விழுமோ அப்படிங்கிற பயத்திலேயே நடுங்கிக்கிட்டு இருக்கு.